எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியை நாம் ஆதரிக்க வேண்டும்? காரணம் வேறொன்றும் இல்லை. நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் களத்திற்கு வந்தவன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி உருவான பொழுது அந்த ஜனதா கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களில் ஒருவராக நான் என் அரசியலை தொடங்கியவன். எனவே எழுபத்தி ஏழில் என்ன நடந்தது என்பதற்கு வாழ்கால சாட்சியாக நான் இருக்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் அமைந்த அந்த கூட்டணி இந்திரா காந்தி என்கிற பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு தான் உருவானது. ஒரு பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு உருவான அந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்றிய பின்பு இருபத்தி ஏழு மாதங்களிலேயே விழுந்தது. அதில் யார் யாரை கவிழ்ப்பது, யார் பிரதமர் நாற்காலியை அடைவது என்ற முயற்சி மட்டும்தான் நடந்தது. எனவே அதே போன்ற சூழல் மீண்டும் இந்திய அரசியலுக்கு வந்துவிடக்கூடாது. இன்றைக்கு ஐஎன்டிஐஏ கூட்டணி என்று பார்த்தால் அந்த கூட்டணியில் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கு மம்தா பானர்ஜி தயாராக இல்லை. அது ராகுல் காந்தியின் பக்கத்திலே நின்று அவரை பிரதமராக்குவேன் என்று சொல்வதற்கு கெஜ்ரிவால் தயாராக இல்லை. அங்கிருந்து சரத்பவாரிலே இருந்து ஒவ்வொருவராக நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் ஒவ்வொருவரும் தான் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற நினைப்போடும் முனைப்போடும் தான் அந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள். எனவே தப்பித்தவறி இந்த கூட்டணி ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து விட்டால் யார் பிரதமர் என்பதில் முதல் நாளிலேயே போட்டி உருவாகிவிடும். அதற்கு பிறகு யார் பிரதமராக இருந்தாலும் அவருடைய நாற்காலியை கவிழ்ப்பதற்கு மற்றவர்கள் முனைவார்கள். இப்பொழுது பத்தாண்டு காலமாக இந்தியா ஒரு தெளிவான பாதையில், வளர்ச்சி பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் பொருளாதாரத்துறையில் தேக்கம் இருந்தாலும் கூட எட்டு விழுக்காடு அளவுக்கு வளர்ச்சி விகிதத்தை அடைந்திருக்கக்கூடிய சாதனையை இந்தியா மட்டும்தான் மோடியின் அரசால் பெற்றிருக்கிறது. இங்கே மோடி என்கிற ஒரு தனிநபரை மையப்படுத்தி கூட்டணி உருவாகிறது. எனவே நாளை வெற்றி பெற்றால் மோடிதான் பிரதமராக வருவார். மோடி பிரதமராக வந்தால் ஏற்கனவே பத்தாண்டு காலம் ஊழலற்ற ஆட்சியை தந்திருக்கிறார். இன்னும் ஐந்தாண்டு காலம் அவரே இருந்தால் இந்த வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து நடக்கும். அகில உலக அளவில் கூட இந்தியாவினுடைய பெருமை மேலும் உயரும் என்று தேசத்தை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களங்கத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மாநிலத்தை மையப்படுத்தித்தான் காமராஜர் மக்கள் கட்சி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. இப்பொழுதும் நான் சொல்கிறேன், இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்றால் மோடி மூன்றாவது